ஹாய், இன்றைக்கி Ennota style la rasam பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகாய். இப்போ வந்து இதில் கொத்தமல்லி வேணுனாலும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ புளியை கரைச்சிடலாங்க. புளியை நல்லா கரைச்சிட்டு நான் அஞ்சு தக்காளி எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. கையில் பிசைஞ்சாலும் ஓகே, மிக்சியில் அரைச்சி ஊற்றிக்கிட்டாலும் ஓகே தாங்க. இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ க ரசத்தை தாளிச்சிடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம இப்போ பூண்டு நச்சு எடுத்துருக்கோங்க. ரசத்துக்கு மெயினே பூண்டு தாங்க. நீங்கள் நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு பூண்டு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் பூண்டையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்கங்க. எத்தனை பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல், தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா நுரைச்சி வந்தோன்னா கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கி சர்வ் பண்ணிட்டா நம்ம மிளகு ரசம் ரெடி. இந்த மெத்தடில் வச்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பெருங்காயம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, பெருங்காயத்தூள். நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணலைங்க. குழந்தைங்களுக்கு சளிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க.